Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரான் மீது சரமாரி தாக்குதல், பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை சிதைத்த இஸ்ரேல். மோதல்களுக்கு மத்தியில் திடீரென ட்ரம்பை தொடர்பு கொண்ட புதின். அமெரிக்காவில் பரபரப்பு, முக்கிய அரசியல்வாதி படுகொலை. பொறுமை இழக்கும் ஈரான், கேள்விக்குறியாகும் இஸ்ரேலின் கதி. நெருங்கியவரை சாய்த்தது இஸ்ரேல், கமேனியை தொட்டுச் சென்ற மரணம். ஈரானை குற்றம் சாட்டிய கனடா. இந்தியாவில் பரபரப்பு, மீண்டும் ஒரு விமான விபத்து, பயணித்த அனைவரும் பலி. இனி விரிவான செய்திகள். இந்தியா ஸ்ரீ கோதர்நாத் தாம் நகரிலிருந்து குப்தகாசிக்கு சென்று கொண்டிருந்த உலங்கு வானூர்தி ஒன்று கௌரிகுண்ட் அருகே விபத்துக்குள்ளாகி உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து இன்று அதிகாலை ஐந்து இருபது மணியளவில் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுண்ட் அருகே இடம்பெற்றிருக்கின்றது. இந்த உலங்கு வானூர்தி விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததாக முன்னர் தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது பலி எண்ணிக்கை ஏழாக அதிகரித்திருக்கின்றது. உலங்கு வானூர்தியில் இருந்த பயணிகள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நிவாரண மற்றும் மீட்பு பணிகளை கருத்தில் கொண்டு தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உத்தரகாண்ட் சிவில் விமான போக்குவரத்து மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த உலங்கு வானூர்தியில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இருவரும் நீண்ட நேர தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த விடயத்தை ட்ரம்ப் தனது சமூக ஊடகமான ட்ரூத் சோசியலில் பதிவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் புடின் இன்று காலை அழைத்து என் பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். அதைவிட முக்கியமாக ஈரானை பற்றியும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே நடக்கும் தாக்குதல்கள் குறித்தும் விரிவாக பேசினார் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி இருவரும் இஸ்ரேல் ஈரான் இடையிலான சிக்கல்கள் முடிவுக்கு வர வேண்டும் என ஒருமித்த பார்வை கொண்டிருப்பதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் போர் முடிவடைய வேண்டும் என்பது அவருக்கும் எனக்கும் ஒரே நோக்கமாகும். இதை சொல்லும் பொழுது அவரின் உக்ரைன் போர் முடிவடைய வேண்டும் என்று நான் விளக்கினேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உரையாடலில் ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து குறைவாகவே பேசப்பட்டதாகவும் அந்த விவகாரம் அடுத்த வாரத்துக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் நடவடிக்கைகளை கனடா பிரதமர் மார்க் கார்னி கண்டனம் வெளியிட்டுள்ளார். மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலையின் எதிரொலியாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டம் நீண்ட காலமாகவே பெரும் கவலையை ஏற்படுத்திய ஒன்று. இப்பொழுது இஸ்ரேல் முழுவதும் ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல் பிராந்திய அமைதிக்கு நேரடி அச்சுறுத்தலாக உள்ளது என குறிப்பிட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து பிராந்தியத்தில் உருவாகும் சூழ்நிலையை மதிப்பீடு செய்ய கனடாவின் தேசிய பாதுகாப்பு பேரவை அவசரமாக கூட உள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாக்கும் உரிமை உள்ளது என்பதை கனடா மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என குறிப்பிட்டிருக்கின்றார். அனைத்து தரப்புகளும் மிகுந்த ஒழுங்கும் பொறுப்பும் காட்ட வேண்டும், ராஜதந்திர ரீதியான தீர்வுக்காக முன்னேற வேண்டும் என அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.
இஸ்ரேலிய விமானப்படை ஈரானின் தலைநகரான தெஹ்ரானுக்கு அருகே உள்ள சஹ்ரான் எண்ணெய் கிடங்கை குண்டு வீசி தாக்கியிருக்கின்றது. இதனை ஈரானிய ஊடகங்கள் மற்றும் எண்ணெய் அமைச்சகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. ஈரானின் எண்ணெய் அமைச்சக செய்தி நிறுவனத்தின்படி தாக்குதலில் இலக்காக்கப்பட்ட கிடங்கில் எரிபொருள் அளவு அதிகமாக இல்லாததால் நிலைமை முழுமையாக கட்டுப்பாட்டில் உள்ளது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை தெஹ்ரானில் தெற்கு பகுதியிலுள்ள மற்றொரு எரிபொருள் கிடங்கு மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக எண்ணெய் அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தனது எக்ஸ் கணக்கில் தெஹ்ரான் எரிகிறது என பதிவிட்டிருக்கின்றார். இதேவேளை இதற்கு முன்னதாகவே அவர் அலி கமேனி தொடர்ந்து இஸ்ரேல் மக்கள் மீது ஏவுகணைகள் மூலம் தாக்கினால் தெஹ்ரான் எரியும் என எச்சரித்திருந்தார். இதனிடையே ஈரானின் தெற்கு பகுதியிலுள்ள புசர் மாகாணத்தில் சவுத் பார்ஸ் எரிவாயு தளத்தையும் இஸ்ரேல் தாக்கியதாக ஈரானிய ஊடகங்கள் முன்பே செய்தி வெளியிட்டிருந்தன. இதேவேளை இஸ்ரேல் தெஹ்ரானில் உள்ள ஈரான் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. தாக்குதலில் அந்த அமைச்சகத்தின் ஒரு கட்டிடம் சிறிதளவு சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம் இதுவரை எந்தவிதமான பதிலும் வெளியிடவில்லை. அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலத்தில் ஜனநாயக கட்சியின் முக்கிய அரசியல்வாதியான மெலிசா ஹோட்மேன் மற்றும் அவரது கணவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது அவர்களது வீட்டில் நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. காவல்துறை அதிகாரி போல வேடமணிந்து வந்த ஒருவர் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக ஆரம்ப விசாரணைகளில் இருந்து தெரிய வந்திருக்கின்றது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு சந்தேக நபர் காவல்துறையினரால் வாகனம் போன்ற ஒரு காரில் தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது. அதே நேரத்தில் மாநில செனட்டராக இருக்கும் ஜோன் ஹோப்மேன் மற்றும் அவரது மனைவியும் தங்கள் வீட்டில் நடத்தப்பட்ட தனித்தனி தாக்குதலில் பலமுறை சுடப்பட்டு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டிருக்கின்றனர். இந்த தாக்குதல்கள் அரசியல் காரணங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றவாளியை கைது செய்ய தீவிர தேடுதல் நடைபெற்று வருகின்றது. ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் மூத்த ஆலோசகர் அலி சாம்கானி கொல்லப்பட்டிருக்கின்றார். இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்ப வான்வழி தாக்குதலில் காயமடைந்ததால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானிய அரசு தகவல் ஊடகம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அலி சம்கானி ஈரான் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை வடிவமைப்பில் முக்கிய ஆளுமையாக இருந்திருக்கின்றார். இந்த நிலையில் அவரது இழப்பு ஈரானிய தலைமைத்துவத்திற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுகின்றது. ஈரானின் அரச தொலைக்காட்சி வெளியிட்ட செய்தியின்படி இன்னும் சில மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மீது கடுமையான மற்றும் அழிவுகரமான பதிலடி தாக்குதலை ஈரான் மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் ஈரானின் முக்கிய இராணுவ தலைவர்கள் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டதற்கான பதிலாக வரும் என கூறப்படுகிறது. ஈரானிய இராணுவம் முழு தயார் நிலையில் உள்ளதாகவும் தாக்குதல் நேரம் குறித்த விவரம் விரைவில் வெளியிடப்படும் எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன.
இந்த நிலையில் இஸ்ரேலின் முக்கிய நகரங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அத்துடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் ஜெருசலேமில் தனது பாதுகாப்பு அமைச்சரவையை கூட்டியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மத்திய கிழக்கு பகுதியில் பரபரப்பான நிலைமை உருவாகியுள்ள நிலையில் உலக நாடுகள் அமைதிக்கான அழைப்புகளை விடுத்திருக்கின்றன. இஸ்ரேலின் ஹைஃபா நகரத்தின் டசில் கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மறு அறிவிப்பு வரும் வரை பொதுமக்கள் தங்குமிடங்களில் இருக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை இஸ்ரேலும் ஈரானின் பல்வேறு பகுதிகளை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ஹைஃபாவின் கிழக்கே உள்ள வடக்கு நகரமான தம்ராவில் உள்ள இரண்டு மாடி வீட்டை ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்கியதில் ஒரு பெண் உயிரிழந்ததுடன் பதிமூன்று பேர் காயமடைந்திருக்கின்றனர். மேலும் இஸ்ரேல் தொடர்ந்து அணு மற்றும் இராணுவ தளங்களை தாக்கினால் தங்களின் தாக்குதல்களை இன்னும் கடுமையாகவும் பரவலாகவும் இருக்கும் எனவும் ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரானின் புரட்சிகர காவல்படை இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றது. இந்த எச்சரிக்கையானது ஈரான் இஸ்ரேல் மீது பல டசின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவியதன் பின்னர் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே தீவிர போர் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஓராண்டுக்கு மேலாக தொடர்ந்து தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் காசா முனையில் இஸ்ரேல் இன்று நடத்திய கொடூர தாக்குதலில் பதினாறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மேலும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் இஸ்ரேலிடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் சூழ்நிலையிலும் காசா மீது விடாமல் தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலின் கொடூரத்தன்மையை இது காட்டி வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் காசாவில் இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐயாயிரத்தை கடந்திருக்கின்றது.